கைஸ், நீங்கள் நீர்முள்ளி விதையை கேள்விப்பட்டிருப்பீங்க, நீர்முள்ளி செடி பார்த்துருக்கலாம், நீர்முள்ளி பயன்படுத்தி பார்த்துருக்குறீங்களா? நீங்கள் நீர்முள்ளிங்கிற ஒரு அற்புத செடி, நீர்முள்ளி விதையில் என்ன ஒரு இயற்கையின் படைப்பு பாருங்கள். இந்த நீர்முள்ளி விதையை பவுடர் பண்ணி போட்டு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி வருதுங்க. அல்வா மாதிரி அப்படியே பாருங்க. நீங்கள் என்னங்க மைதாலே கோதுமையில் அல்வா செய்கிறது, இயற்கையாகவே அல்வா பாருங்க, அப்படி இயற்கையாக அப்படி வருது பாருங்க. இந்த இயற்கையாக எப்படி இது உருவாகிருக்குது, இயற்கையோட படைப்பை பாருங்க. நீர்முள்ளி விதையில் இப்படி ஒரு அற்புதத்தை இயற்கை நம்மளுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்குது. ஒவ்வொரு மனிதனும் நல்ல விதமாக வாழணும். நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும் தீர்வதற்கு இந்த நீர்முள்ளி விதை பயன்படுத்துகிறோம். இந்த அல்வா பதத்துக்கு வந்தோன்னா நீங்கள் வந்து இது கூட முருங்கை விதை, பாதாம் பிசின், அப்புறம் சிறு பூனைக்காளி விதை, அது கூட இன்னும் 2-3 சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி 2-3 இது போட்டால் ஆண்மை தன்மைக்கு மிக குதிரை பலம், அப்புறம் நீர் சுருக்கு, நீர் கட்டிகள் இதெல்லாம் போகுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை. இதை வந்து பயன்படுத்தி நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து குற்றத்தையும் நம்ம நீக்கிக்கலாம். மலக்கட்டு கூட இது சரியாகும். நீர், அதாவது ஹீமோகுளோபின் இல்லாதவங்க இதை பயன்படுத்தலாம். நீர் மூலிகை இவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதாவது விந்தணுக்கள் வந்து குறைபாடு இருக்கிறவங்க இதை நம்ம பயன்படுத்தணும். இது ஒரு அற்புதமான ஒரு இதுங்க. பாருங்க, இது வந்து நோய் இருக்கிறவங்க 2 நேரம் சாப்பிட்லாம், இல்லாதவங்க ஒரு நேரம் சாப்பிட்டா போதும். இதை சூடாக பாலில் கூட குடிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான சக்தி உடையதுங்க. இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.